வணக்கம். நாம் இந்த வீடியோவில் W H question வேர்ட்ஸை வச்சு எப்படி ஆங்கிலத்தில் சுலபமாக கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ப் வினைச்சொல் அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து இந்த கேள்வி அதோட பயணத்தை ஆரம்பித்து ஒரு கேள்வியாக எப்படி உருவாகி நிற்கிது அப்படிங்கிற வரைக்கும் எல்லா விஷயங்களுமே முழுமையான தகவல்களோடும் முழுமையான விளக்கங்களோடும் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதுவும் ரொம்ப எளிமையான முறையில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு என்ன வேணும், இல்லாட்டி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா, நம்ம தமிழில் எப்படி சொல்கிறோமோ அதே போல் ஆங்கிலத்தில் சொல்ல முடியுமா? பார்க்கலாம். எப்படின்னு பார்க்கலாமா? உனக்கு யூ, என்ன வாட், வேண்டும் வாண்ட். தமிழில் உனக்கு என்ன வேணும் அப்படின்றது கரெக்டாக இருக்கா? இந்த கேள்வி கரெக்டான ஆர்டரில் கேட்குறோமா? கரெக்ட். ஆங்கிலத்தில் you what want, இது சரியா? யோசனை பண்ணுங்கள். அடுத்தது இப்போ ஒரு எதிர்மறை வாக்கியம் கேட்டு பார்க்கலாம். அவள் டிவி பார்க்க மாட்டா. அவள் she TV, TV பார்க்க வாட்ச், மாட்டா டோன்ட். அவள் டிவி பார்க்க மாட்டா. தமிழில் இது கரெக்டாக இருக்கா? கரெக்ட், கரெக்டாக இருக்குது. She T V watch don't. ஆங்கிலத்தில் இது கரெக்டாக இருக்கா? யோசனை பண்ணுங்கள். அடுத்தது ஒரு நேர்மறை வாக்கியம். நான் பள்ளிக்கு செல்கிறேன். ஐ நான் பள்ளிக்கு டு ஸ்கூல் செல்கிறேன் கோ. நான் பள்ளிக்கு செல்கிறேன். இது தமிழில் கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. ஆங்கிலத்தில் ஐ டு ஸ்கூல் கோ கரெக்டாக இருக்கா? இந்த மூணு வாக்கியமுமே தப்பு தான். கேள்வி வாக்கியமும் தப்பு, எதிர்மறை வாக்கியமும் தப்பு, நேர்மறை வாக்கியமும் தப்பு. அப்போது இப்படி கேட்கக்கூடாது அப்படின்னா எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தமிழை போல் ஆங்கிலம் பேசி பார்த்தோம் இல்லையா, அது போல் ஆங்கிலம் போல் தமிழை பேசி பார்க்கலாம். உங்களுக்கு இன்னுமே நல்லா புரியும். நான் சாப்பிடுகிறேன் சாதம், நீ படிக்கிறாய் செய்தித்தாளை, அவர்கள் விளையாடுகிறார்கள் கிரிக்கெட். இந்த மாதிரி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று கேட்குறதுக்கும் நல்லா இருக்காது, ரெண்டாவது நம்ம சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக போய் சேராது, ஏதாவது தப்பாக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மொழிக்கும் ஒரு ஒரு விதமான ஓசைகள் இருக்குது. அந்த ஓசைக்கு தகுந்த போல தான் அவங்க வாக்கிய அமைப்பை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அந்த வாக்கிய அமைப்புக்குள்ளே போய் நம்மளோட கருத்துக்களை சொல்லும்போது மட்டும்தான் நம்ம சொல்கிற கருத்து அவங்கள சேரும், கேட்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த பேசிக்கை தப்பு இல்லாமல் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே பேசும்போது நம்மளுக்கு தயக்கம் வராது. இந்த பேட்டர்ன் தான் ஆங்கிலத்துக்கு, இந்த பேட்டர்ன் தான் தமிழுக்கு அப்படின்னு நம்மளுக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு அப்படின்னாலே நம்ம பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? சரி வாங்க, நம்ம இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன்னா ஆங்கிலத்தில் எப்படி இருக்குது, பேசிக்கான சென்டென்ஸ் பேட்டர்ன்லாம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்று பார்க்கலாம். சரி, சென்டென்ஸ் பேட்டர்ன் அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்படி மணிகளையெல்லாம் கோத்து ஒரு அழகான மாலையாக உருவாக்குறோமோ அது போல் வார்த்தைகளையெல்லாம் கோத்து ஒரு அழகான வாக்கியமாக உருவாக்குவோம். அதுதான் சென்டென்ஸ் பேட்டர்ன்.
இப்போது நம்ம ஒரு சென்டென்ஸ் பேட்டர்ன் படிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த சென்டென்ஸ் பேட்டர்னை நம்ம ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸாகவோ நெகட்டிவ் சென்டென்ஸாகவோ எஸ்ஆர் நோ டைப் கொஸ்டின்ஸாகவோ இல்லாட்டி W H type கொஸ்டின்ஸாகவோ மாற்ற முடியும். இப்போது நான் ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா இப்போ சென்டென்ஸ் பேட்டர்ன் தெரிஞ்சிடுச்சு இல்லை சென்டென்ஸ் டைப் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ நான் எந்த டென்ஸில் கேள்வியை கேட்க போகிறேன் அப்படின்னு ஒன்று இருக்குது. டென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ டென்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் நினச்ச உடனே உங்களுக்கு அந்த யூசேஜ் கவனம் வந்துடணும். நான் இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னா அதோட யூசேஜ் என்ன? வழக்கமான செயல்கள், என்னோடய பழக்க வழக்கங்கள், பொதுவான உண்மைகள் அப்படிங்கிறது நம்ம மைண்டுக்கு வந்துடணும். சரி வாங்க, எப்படி ஒரு பேட்டர்னை வச்சு கேள்விகளை உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல எஸ் ப்ளஸ் we பேட்டர்னில் எப்படி கேள்விகளை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க பேசிக் பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் எப்படி கேள்விகளை உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட் வேர்ப் அப்படின்னு அர்த்தம் எஸ் வி அப்படின்னா. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வேர்ப் தான். ஒரு வினைச்சொல்லை பற்றி நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சுருந்தா பேட்டர்னில் வாக்கியங்களை அமைக்கிறது ரொம்ப சுலபம். இந்த வேர்ப் பற்றி அப்படி என்ன தெரிஞ்சுக்கணும், அதில் என்ன முக்கியமாக இருக்குன்னா ஒரு கிராமரோட குடுமையே இந்த வேர்ப்பில் தான் இருக்குது. இந்த வேர்பை வச்சு தான் டென்ஸை கண்டுபிடிக்க முடியும். இந்த வேர்பை வச்சு தான் எந்த மாதிரியான வினைச்சொல் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கேள்விகளை உருவாக்குறது இந்த வேர்பை பற்றி நல்லா புரிஞ்சிருந்தால் மட்டும்தான் முடியும். அப்படி என்ன வேர்பில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரி, இப்போ நான் கொஞ்சம் வினைச்சொற்கள் எல்லாம் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. அதெல்லாம் ஆக்ஷன் இருக்கிறதா இல்லாத வினைச்சொற்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஒன்று ஈட், சாப்பிட்றது. இதில் நம்ம ஏதாவது ஆக்ஷன் பண்ணுறோமா? கரெக்ட். நம்ம கை கா கையில் எடுக்கிறோம், வாயில் போடுறோம், மெல்றோம், எவ்வளோ ஆக்ஷன் இருக்குது. அடுத்தது ரன், ஓடுறது. கால் கைகள் ரெண்டையும் உபயோகித்து தான் ஓடுறோம், இதுலேயும் ஆக்ஷன் இருக்குது. ரீட், படிக்கிறோம், வாய் திறந்து வாசித்தாலும் சரி மனசுக்குள்ளே படித்தாலும் சரி, அதுலேயும் ஆக்ஷன் இருக்குது. ப்ளே, விளையாடுறது. கை கால்கள் எல்லாத்தையுமே நம்ம உபயோகித்து விளையாடுவோம் எந்த விளையாட்டாக இருந்தாலுமே. அடுத்தது சிங், பாடுறது. வாய் திறந்து சத்தம் நம்மளுக்கு வெளியில் கொடுத்து தான் பாடுவோம், மனசுக்குள்ளே பாடினாலும் சரி. சிங் பாடுறது அப்படிங்கிறது ஒரு ஆக்ஷன் வேர்ப் தான். இப்போ இந்த மாதிரியான வினைச்சொற்கள் எல்லாமே நம்ம என்னென்னு சொல்லுவோம்? செயல் வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். செயல் வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுதா? இப்போ நம்ம மேலும் சில வினைச்சொற்களை பார்க்கலாம். நோ தெரியும், லைக் விரும்பு இல்லாட்டி பிடிக்கும், பிலீவ் நம்புவது, வாண்ட் தேவை, லவ் விரும்புவது. இது எல்லாமே ஆக்ஷன் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். இல்லை. தெரியும் அப்படிங்கிறதுல நம்ம எந்த ஆக்ஷனும் பண்ணுறதில்ல. லைக் விரும்புறது பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஆக்ஷனும் பண்ணுறதில்ல. நம்புவது அப்படிங்கிற அந்த வினைச்சொல்ல நம்ம எந்த ஆக்ஷனும் பண்ணுறதில்ல. வாண்ட் தேவை அப்படின்றதுல நம்ம எந்த ஆக்ஷனும் பண்ணுறதில்ல. லவ் விரும்புவது அப்படிங்கிறதும் எந்த ஆக்ஷனும் பண்ணுறதில்ல. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் நிலை, ஸ்டேட்டிவ்.
ஸ்டேட்டிவ் வேர்ப்ஸ் என்ன மாதிரியான நிலையை சொல்லும் அப்படின்னா மனநிலையை சொல்லும், அறிவு நிலையை சொல்லும், உணர்வு நிலையை சொல்லும். இப்போ நோ அப்படிங்கிறது அறிவு நிலை, லைக் அப்படிங்கிறது வந்து உணர்வு நிலை, பிலீவ் அப்படிங்கிறது அறிவு நிலை, உணர்வு நிலை ரெண்டும் சொல்லலாம். வாண்ட் அப்படிங்கிறது உணர்வு நிலை, லவ் அப்படிங்கிறது உணர்வு நிலை. இப்போ இதையெல்லாம் நிலையை சொல்லுது. இதில் எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை. ஆனால் இதெல்லாம் என்ன சொல்? வினைச்சொல். வினைச்சொல்லுக்கு கீழே தான் இது எல்லாமே வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது மேலும் சில வினைச்சொற்களை பார்க்கலாம். இதெல்லாம் ஆக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். Have, own, belong, possess, has. இது எல்லாத்துக்குமே மீனிங் உடையது, கொண்டுள்ளேன், என்கிட்ட இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இது எல்லாமே வினைச்சொற்களுக்கு உள்ள ஸ்டேட்டிவ்க்கு உள்ள பொசசிவ் வேர்ப்ஸாக வருது. இந்த வினைச்சொல் எல்லாமே செயல் இல்லாத வினைச்சொல் அப்படிங்கிறது நம்ம கவனம் வச்சுக்கணும். சரி வாங்க நம்ம லிங்கிங் வேர்ப்ஸ்னால் என்னென்னு பார்க்கலாம். லிங்கிங் வேர்ப்ஸ்னால் இணைப்பு வினைச்சொற்கள். இதில் நம்ம ரெண்டையும் பார்க்க போகிறோம். பி வேர்ப்ஸ் உடைய இணைப்புச் சொற்கள், பி வேர்ப்ஸ் அல்லாத இணைப்புச் சொற்கள். சீம் காணப்படு, பிகம் ஆகிவிடு, கெட். கெட் வந்து இணைப்புச் சொல்லாக வரும்போது பிகம் மீனிங் ஆகிவிடு அப்படிங்கிற மீனிங்லேயும், ஆக்ஷனாக வரும்போது ரிசீவ் பெற்றுக்கொள்கிற அந்த மீனிங்லேயும் வரும். லுக் அதே மாதிரி தான். லிங்கிங் வேர்ப்ஸில் சீம் அப்படிங்கிற மீனிங்லேயும், ஆக்ஷனில் சி அப்படிங்கிற மீனிங்லேயும் காணப்படுதல், பார் அப்படின்னு மீனிங் வரும். இது வந்து லிங்கிங், இது வந்து ஆக்ஷன். ரெண்டு மீனிங் இது ரெண்டுத்துக்கும் உண்டு. ரிமைன் அப்படின்னா இரு அப்படின்னு அர்த்தம். இந்த பி வேர்ப்ஸுக்கு எல்லாத்துக்கும் மீனிங் ஒன்று தான். ஆம்னாலும் இரு, இஸ்ன்னாலும் இரு, ஆறுனாலும் இரு. ஆனால் ஆம் வந்து ஐக்கு வரும், இஸ் வந்து ஹிஷீட்டு வரும், ஆர் வந்து you, we, தேய்க்கு வரும். இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? இப்போ ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். ஐ ஆம் ஹாப்பி அப்படின்னா நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆம் பி வேர்ப். இது வந்து ஐயையும் ஹாப்பியையும் லிங்க் பண்ணுது. இதுக்கு எந்த மீனிங்கும் கிடையாது. லிங்க் பண்ணுறது தான் இதோட வேலை. இரு அப்படிங்கிற மீனிங்கோட லிங்க் பண்ணுது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன். She is a doctor. இந்த டாக்டரையும் இந்த அவளையும் லிங்க் பண்ணுது. இவங்க டாக்டர் தான் இவ, இவ தான் doctor. She is a doctor. இங்கே எந்த வேலையும் பண்ணலை, அவள் டாக்டராக இருக்கா. They are friends. இந்த ஃப்ரெண்ட்ஸையும் தேயையும் லிங்க் பண்ணுது. They are friends, அவங்க நண்பர்கள், நண்பர்களாக இருக்கிறார்கள். இங்கே இது எல்லாமே பி வேர்ப்ஸ் லிங்க் பண்ணுது. ஸ்டேட்டிவ், நான் ஆக்ஷன் அப்படின்னு எதை வேணால் நீங்கள் சொல்லலாம். இது இதுவும் லிங்க் தான் பண்ணுது. ஆனால் பி வேர்ப்ஸ் இல்லை. ஏன் அப்படின்னா இதுக்கு ஒரே மீனிங் கிடையாது. இது ஆக்ஷனாக இது ஆக்ஷனாக வராது. லுக் ஆக்ஷனாக வரும். ஆக்ஷனாக வந்துச்சுன்னா பார் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். இது வந்து மீனிங் மாறி ஆக்ஷனுக்கும் லிங்கிங்க்கும் மாறி மாறி வர்றது. இதுக்கு வந்து விதவிதமான வேர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வர்றது. இது வந்து உரு மட்டும் மாறும், அர்த்தம் மாறாது. அதனால தான் இது பி வேர்ப்ஸ் அப்படிங்கிறது ஒரு தனியாகவே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் பார்த்துருக்கோம் ஆம் இஸ் ஆர்னு. இப்போ நம்ம பாஸ்ட், ஃப்யூச்சர், பர்ஃபெக்ட், கண்டினியூஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து உருமாறிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி கட்டாயம் தேவைப்படும். இதெல்லாம் பி வேர்ப்ஸ் அல்லாத லிங்கிங் வேர்ப்ஸ். She seems சேட்னா அவள் சோகமாக காணப்படுறா. You look tired அப்படின்னா நீ வந்து டயர்டாக தெரிகிற. He feel sick அப்படின்னா அவள் வந்து உடம்பு அப்படிங்கிற மீனிங்கில் வருது. இது ஆக்ஷன் பண்ணுதானா? பண்ணலை. இது வந்து பொசசிவாக இருக்கானா? இல்லை. இல்லை இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஷீயையும் சேடையும் லிங்க் பண்ணுது, அவ்வளோதான். எந்த ஆக்ஷனும் இல்லை. அவள் சோகமாக தெரிகிறா, அவன் டயர்டாக தெரிகிறான், அவ்வளோதான். இது மீனிங் கொடுக்கறத தவிர்த்து இது எந்த ஆக்ஷனும் பண்ணலை. அந்த மீனிங்க்கு ஏற்ற மாதிரி பேரை மட்டும் மாற்றிக்கிறோம். இது எல்லாமே வினைச்சொற்கள் தான், பேர் மட்டும் மாறுது. சும்மா அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அதுக்கேற்ற மாதிரி சில கேள்விகள் அமைக்கும் போது கொஞ்சம் நம்ம வேறு மாதிரி ஹெல்பிங் வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக நம்ம இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ண போகிறதில்ல, தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் பேசும்போது எந்த மீனிங் எந்த இடத்துல எப்படி வரும், எந்த வேர்ப் போடலாம் அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு கிளியராக தெரியும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து நம்ம ஆழ்ந்து தெரிஞ்சுக்கணும். மனப்பாடமெல்லாம் பண்ணணும்னு இல்லை, பேசுகிறதுக்கு இதெல்லாம் கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம், என்னடா இவ்வளோ வினைச்சொல் இருக்கா, இதெல்லாம் எப்படி கவனம் வச்சுக்கிறது அப்படின்னு. இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். வேர்ப் அப்படின்னா வினைச்சொல், எல்லா வினைச்சொல்லுமே வினைச்சொல் தான். அது என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்ஷன் மீனிங்கில் வந்துச்சுன்னா, அதாவது நம்ம ஃபிசிக்கலாகவோ இல்லாட்டி மென்டலாகவோ ஆக்ஷன் பண்ணி ஒரு வினைச்சொல் வருது அப்படின்னா அதுக்கு பேர் ஆக்ஷன் வேர்ப். மீனிங்கை தான் நீங்கள் பார்க்கணும் இங்கே. ரெண்டாவது நான் ஆக்ஷன். இந்த நான் ஆக்ஷன் அப்படின்னீங்கன்னா ஸ்டேட்டிவ் மீனிங்கில் வரலாம், பொசசிவ் மீனிங்கில் வரலாம், லிங்கிங் வேர்ப் மீனிங்கில் வரலாம். லிங்கிங் வேர்ப்லேயே ரெண்டு இருக்குது. ஒன்று பி வேர்ப்ஸை வச்சு வர லிங்கிங் வேர்ப், இன்னொன்று பி வேர்ப் அல்லாத லிங்கிங் வேர்ப். இது எல்லாமே எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மீனிங் வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இந்த மீனிங்கில் வரும், இந்த மீனிங்கில் வரும், இந்த மீனிங்கில் வரும் அப்படின்னு இருக்கும். இந்த ஆக்ஷனும் அப்படி தான், நான் ஆக்ஷனும் அப்படி தான். அர்த்தத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு நம்ம ஹேவ் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஹேவ்னா உடையது, வச்சுருக்கேன் அப்படின்ற அர்த்தத்தில் வரும்னு பார்த்தோம். அந்த ஹேவ் இங்கே நம்மளுக்கு ஆக்ஷன் மீனிங்லேயும் வரும், சரிங்களா? இப்போ இந்த கெட் அப்படிங்கிறது ஆக்ஷன் மீனிங்கில் வரும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நம்மளுக்கு அது இணைப்பு லிங்கிங் வேர்பாகவும் வரும்.
அடுத்தது திங்க் அப்படின்னு ஒரு வேர்ப் பார்த்தோம். அந்த திங்க் அப்படிங்கிறது ஸ்டேட்டிவ்லேயும் வரும், ஆக்ஷன்லேயும் வரும். லவ் அப்படிங்கிறது ஸ்டேட்டிவ்லேயும் வரும், ஆக்ஷன்லேயும் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், மீனிங்கை தான் நம்ம பார்க்கணும். இது எந்த விதமான மீனிங்கில் வந்திருக்கு? ஸ்டேட்டிவ் மீனிங்கில் வந்திருக்கா, பொசசிவ் மீனிங்கில் வந்திருக்கா, லிங்கிங் வேர்பாக வந்திருக்கா, ஆக்ஷனாக வந்திருக்கா அப்படின்ற இந்த நாலு விஷயம் நம்ம கவனம் வச்சுக்கணும். இந்த ஆக்ஷன், ஸ்டேட்டிவ், பொசசிவ், லிங்கிங். லிங்கிங்கில் பி வெர்ப்ஸா பி வெர்ப்ஸ் அல்லாதா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது நாலுமே ஸ்டேட் நான் ஆக்ஷன் தான், ஸ்டேட்டிவ் தான். இது நாலுத்தையும் நீங்கள் ஸ்டேட்டிவ்னு சொல்லலாம், நான் ஆக்ஷன்னும் சொல்லலாம். ஆக்ஷன், நான் ஆக்ஷன் அப்படின்னு நீங்கள் ஜென்ரலாக கவனம் வச்சுக்கோங்க. நான் ஆக்ஷனுக்குள்ளே நாலு விஷயம் அப்படின்னு. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் உள்ள போகலாம். Subject plus verb. வேர்ப்னா என்னன்னு இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி அர்த்தம் வருது அப்படின்றதுலாம் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது சப்ஜெக்ட் அப்படின்னா இந்த ஆக்ஷனை செய்கிறது யார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. சப்ஜெக்ட் அவ்வளோதான். இந்த ஆக்ஷனை செய்கிறது யார், நம்ம எதை பற்றி பேசுகிறோம், இது ரெண்டு தான் சப்ஜெக்ட். இதில் கொஞ்சம் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தா இன்னும் கூட உங்களுக்கு நல்லா புரியும். சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப், இதான் எஸ் ப்ளஸ் we. இப்போது வேர்ப் என்ன? ஃப்ளை, பறக்கிறது யார்? பேர்ட்ஸ். பேர்ட்ஸ் ஃப்ளை, பறவை பறக்கும். ரன்ஸ், ஓடுறது யார்? ஹீ, அவன் ஓடுறான். He runs. Bark, குலைக்கிறது யார்? டாக்ஸ், நாய்கள் குலைக்கின்றன. ரெயின்ஸ், பொழியுது எது? மழை. It rains. Roars, கர்ஜிக்கிறது யார்? லயன். Lion roars. அவ்வளோதாங்க. ரெண்டு வார்த்தையை கோத்து, அதாவது ஆர்டராக கோத்து, அவங்களோட ஆர்டராக கோத்து ஒரு அர்த்தமுள்ள வாக்கியமாக நம்ம உருவாக்கியிருக்கோம். அதோட முதல் பேட்டர்ன் தான் S plus V. Next pattern போகலாமா? நெக்ஸ்ட் பேட்டர்ன் வேர்ப்லேருந்தே ஆரம்பிக்கலாம். இப்போ வேர்ப் வந்து நம்ம கேள்வி கேட்டோம், செய்யறது யார் அப்படின்னு கேட்டு ஒரு பேட்டர்ன் உருவாக்கணும். இப்போ இந்த பேட்டர்னோடையே இன்னொரு விஷயம் ஆட் பண்ணுறோம், எதை செய்கிறோம் அப்படின்னு. எதை அல்லது யாரை அப்படின்ற விஷயத்தை கூட ஆட் பண்ணும்போது அங்கே இன்னொரு பேட்டர்ன் உருவாயிடுது. ஈட், இது ஒரு வேர்ப். ஐ ஈட், சாப்பிட்றது யார்? நான். ஐ ஈட், இது ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னை இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறோம். எதை சாப்பிட்றேன்? ரைஸ், சாதம். ஐ ஈட் ரைஸ், நான் சாப்பிடுகிறேன் சாதம் அப்படிங்கிறது தமிழ் பேட்டர்ன் கிடையாது. நான் சாதம் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது தான் தமிழோட பேட்டர்ன். ஆனால் ஆங்கிலத்தில் ஐ ஈட் ரைஸ், அதுதான் அவங்களோட பேட்டர்ன். நெக்ஸ்ட் ரீட். ரீட்னா என்ன? படிக்கிறது. யார் படிக்கிறது? You. You read, நீங்கள் படிக்கிறீங்க. என்ன படிக்கிறீங்க? எதை படிக்கிறீங்க? The news paper, செய்தித்தாளை. You read the news paper, நீங்கள் செய்தித்தாளை படிக்க படிக்கிறீங்க. தமிழில் நீ படிக்கிறாய் செய்தித்தாளைன்னு வராது, தப்பு. நீ செய்தித்தாள் படிக்கிறாய், செய்தித்தாளை படிக்கிறாய் அப்படின்னு வரும்.
நெக்ஸ்ட் ப்ளே, விளையாடுறது. யார் விளையாடுறாங்க? They play. என்ன விளையாடுறாங்க? They play cricket. நீங்கள் இப்படி தான் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகணும். முதல்ல வினைச்சொல் எடுங்க. ஃபஸ்ட்டு ப்ளே, விளையாடுறது. யார்? தே, they play அப்படின்னு சொல்லுங்கள். என்ன அப்படின்னு ஒன்று கேட்டுட்டு they play cricket, அவ்வளோதான். யார், என்ன, இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன். அவர்கள் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள், இது தமிழ் பேட்டர்ன். ஆங்கில பேட்டர்ன் they play cricket. இந்த பேட்டர்ன் புரிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் பேட்டர்ன் போகலாமா? இது மூணாவது பேட்டர்ன் என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேர்ப் எடுப்போம். ரன். ஓடுறது யார்? ஐ. I run. இப்போ வந்து ஒரு பேட்டர்ன் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த பேட்டர்னை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். என்ன கேள்வி கேட்டோம் லாஸ்ட் பேட்டர்னில்? ஆப்ஜெக்ட்டுக்கு எதை அல்லது யாரை அப்படின்னு கேட்டோம் இல்லையா? இங்கே அதையே கேட்டு பார்ப்போம். எதை ஓடுறான், யாரை ஓடுறான்? பதில் வராது. ஏன்னா இங்கே ஆப்ஜெக்ட் இல்லை. அப்போ இங்கே இருக்கிறது என்ன அப்படின்னா கேள்வியை நீங்கள் மாற்றி கேட்கணும். எங்கே ஓடுறான், எப்படி ஓடுறான், எப்போ ஓடுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பதில் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். இது இல்லைனாலும் இந்த வாக்கியம் அர்த்தம் கொடுக்கும். நான் மெதுவாக ஓடுறேன் அப்படின்றது ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனோட ஒரு வாக்கியம். இந்த மாதிரி எங்கே, எப்படி, எப்போ அப்படின்ற கேள்விக்கு பதிலாக வர்ற விஷயங்கள் வந்து ஆட்ஜென்ட். இது இல்லைனாலும் இந்த வாக்கியம் அர்த்தம் கொடுக்கும். அதனால் இது adjunct. I run slowly, நான் மெதுவாக ஓடுறேன். நெக்ஸ்ட் கோ. போகிறது யார்? வி, நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோம்? To school. We go to school. நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். அடுத்தது ஓப்பன். எதை திறக்கிறாங்க? யார் திறக்கிறது? யார்? தே. They open. எப்போ திறக்கிறாங்க? At nine. They open at nine. ஒம்பது மணிக்கு அவங்க திறக்கிறாங்க. ஆஃபீஸோ கடையோ எதையோ ஒம்பது மணிக்கு திறக்கிறாங்க. ஓகேவா? இப்போ இந்த பேட்டர்ன் புரிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் போகலாமா? சரி வாங்க, இந்த பேட்டர்னில் வினைச்சொல்லை பார்க்கலாம். நோ, தெரியும். தெரியும் அப்படின்ற இந்த வினைச்சொல் ஆக்ஷனா நான் ஆக்ஷனா? எந்த மீனிங்கில் வந்திருக்கு? நான் ஆக்ஷன். நான் ஆக்ஷனில் எந்த விதம்? நாலு விதம் இருக்கு இல்லையா? ஸ்டேட்டிவ். அதனால தான் இங்கே சின்னதாக எஸ்ன்னு போட்டிருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு பேட்டர்ன் கிடையாது. நீங்கள் ஆக்ஷனாக இருந்தாலும் சரி, நான் ஆக்ஷனாக இருந்தாலும் சரி, நான் ஆக்ஷனில் நாலு விதத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வி அப்படிங்கிற அந்த ஒரு எழுத்துக்குள்ளேயே அடக்கும். நம்ம தான் வந்து அதை பார்த்து பிரித்து தெரிஞ்சு படித்து மீனிங் கண்டுபிடிக்கணும். இது நான் புரிஞ்சுக்கிறதுக்காக எஸ்ன்னு போட்டிருக்கேன். வேர்புக்குள்ளே ஸ்டேட்டிவ் அப்படின்னு. இப்போது இந்த நோ அப்படின்ற தெரியும் அப்படின்னா யார் தெரியும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. வேறு எப்படி கேட்கணும் அப்படின்னா யாருக்கு தெரியும் அப்படின்னு கொஞ்சம் மாற்றிக்கணும் இந்த நான் ஆக்ஷனுக்கு. ஆனால் ஆங்கிலத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஐ அப்படின்னா நான், ஐ அப்படின்னா எனக்கு, இந்த ரெண்டு மீனிங்குமே வரும்.
சரி, I know எனக்கு தெரியும். எதை தெரியும்? யாரை தெரியும்? ஆன்சர் இருக்குது, அவனை தெரியும். I know him, எனக்கு அவனை தெரியும். இங்கே பாருங்கள், தமிழில் பேட்டர்ன் மாறி இருக்கு. எனக்கு தெரியும் அவனை அப்படிங்கிறது தப்பு. தமிழோட பேட்டர்னில் இது இல்லை, இங்கிலீஷோட பேட்டர்னில் இருக்குது. எனக்கு தெரியும் அவனைன்னு இருக்குது. எனக்கு அவனை தெரியும் அப்படிங்கிறது தான் கரெக்டான தமிழ் பேட்டர்ன். இந்த ஆங்கில பேட்டர்னில் எழுதியிருக்கு. I know him, எனக்கு அவனை தெரியும். இது புரிஞ்சிடுச்சிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? லைக்ஸ், இது வந்து எந்த மீனிங்கில் வந்திருக்கு? ஆக்ஷனா நான் ஆக்ஷனா? நான் ஆக்ஷன். நான் ஆக்ஷனில் நாலு விதத்தில் எது? மன உணர்வு. ஓகேங்களா? மனநிலை, மனநிலை வந்திருக்கு. பிடிக்கும், லைக்ஸ். யாருக்கு பிடிக்கும்? அவனுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்கள், ஹீ அப்படின்னா அவன் படிச்சிருப்போம். இங்கே ஹீ அப்படிங்கிறது அவனுக்கு அப்படின்னு அர்த்தம் கொடுக்குது. ஏன்னா இங்கே வேர்ப் வந்து ஸ்டேட்டிவாக மாறி இருக்கிறதுனால இந்த சப்ஜெக்ட்டும் அவன் அப்படின்றதுக்கு பதில் அவனுக்கு அப்படின்னு வந்திருக்கு. யாருக்கு பிடிக்கும்? அவனுக்கு பிடிக்கும். He likes. எதை பிடிக்கும்? யாரை பிடிக்கும்? ஸ்வீட்ஸ் பிடிக்கும். அவனுக்கு இனிப்பு பிடிக்கும். He like sweets. அவனுக்கு இனிப்பு பிடிக்கும். He like sweets. இது புரிஞ்சிடுச்சிங்களா? நெக்ஸ்ட் போகலாமா? இந்த ஃபீல் அப்படிங்கிற இந்த வினைச்சொல் ஆக்ஷனா நான் ஆக்ஷனா? இந்த லைக் அப்படிங்கிறத வந்து மனநிலை அப்படிங்கிறதுனால ஸ்டேட்டிவ். இந்த ஃபீல் அப்படிங்கிற இந்த வேர்ப் ஆக்ஷனா நான் ஆக்ஷனா? நான் ஆக்ஷன். நான் ஆக்ஷனில் எது? குட், லிங்கிங். அதனால தான் இங்கே சின்னதாக எல் அப்படின்னு போட்டிருக்கேன். வேர்புக்குள்ளே லிங்கிங் வேர்ப். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஃபீல் அப்படிங்கிறத லிங்கிங் வேர்ப் அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இது வந்து அர்த்தத்தை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து ஆக்ஷனாக வரும்பொழுது உணர்கிறேன், தொட்டு உணர் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். லிங்கிங்காக வரும்போது இரு அப்படிங்கிற மீனிங்கில் வரும். பி இரு அப்படிங்கிற மீனிங்கில் வரும். இதை மட்டும் நீங்கள் வச்சு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கேள்வியே தப்பாக இருக்கும். இருக்குது இருக்குது யாருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு கேள்வியாக இருக்கும். அப்பயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அது வந்து இந்த வார்த்தையோடு சேர்ந்து கேட்கும்போது தான் அர்த்தமுள்ள கேள்வியாக இருக்கும் அப்படின்னு. பின்னாடி என்ன வருது பாருங்கள், கோல்ட். யாருக்கு கோல்டாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அப்போ தான் கேள்வியே அர்த்தமாக இருக்கும். அப்படி இந்த வார்த்தையோடு சேர்த்து தான் இந்த இருக்குன்ற வார்த்தையோடு கேட்கும்போது அர்த்தம் இருக்குது அப்படின்னா அது ஆப்ஜெக்ட் இல்லை, அது சி காம்ப்ளிமெண்ட். இப்போது இந்த வார்த்தை இல்லை அப்படின்னா they feel அப்படின்னா லிங்கிங் வேர்பாக அது இருக்காது, அது உணர்கிறேன் அப்படிங்கிற மீனிங்கில் போயிடும். மீனிங் வந்து கொடுக்காது, அந்த சென்டென்ஸுக்கு அர்த்தம் கொடுக்காது. They feel gold அப்படிங்கிறது வந்து S plus V plus C.
காம்ப்ளிமெண்ட். இந்த வார்த்தை இல்லைன்னா அர்த்தம் கொடுக்காது, முழுமையான அர்த்தம் கொடுக்காது. இது இதால் தான் இந்த வாக்கியமே முழுமையடையுது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இது சீனா காம்ப்ளிமெண்ட். எங்கே இருக்குது அப்படிங்கிற மீனிங் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த மீனிங்கும் இருக்காது. புரிஞ்சிடுச்சிங்களா? They feel gold அப்படின்னா அவங்களுக்கு குளிராக இருந்துச்சு, அப்படி குளிராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பேட்டர்ன் போகலாமா? இதில் எதுவும் டவுட் இல்லைல்ல? அப்படி எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்கள் காமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போயே ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு போல். இதுக்கு மேலே இருக்கிற பேட்டர்னையும் கொஸ்டினையும் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணலாமா? உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பேட்டர்னோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவை கூடிய சீக்கிரம் கண்டினியூ பண்ணுவோம். அதில் கேள்விகள் கேட்குறது எப்படிங்கிறத பார்ட் டூவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் போடும்போது புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும், ஒரே குழப்பமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, காமெண்ட்ஸில் இது உங்களுக்கு உபயோகமாக இருந்ததா, புதுசாக எதனா கற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கட்டாயம் எழுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you.